அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம nanmanikkatigai, அறநூட்களில் ஒன்றான nanmanikkatigai பற்றி பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம முடித்த வீடியோவை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நியூ சிலபஸ்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் நம்ம முடித்த வீடியோ கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். nanmanikkatigai பற்றி புதிய புத்தகம், பழைய புத்தகம், சிறப்பு தமிழ் இந்த மூன்று புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள தகவல்களை இந்த பிடிஎஃப்ல ஆட் பண்ணியிருப்போம். அதே போல் பாடல்களையும் ஆட் பண்ணியிருப்போம். இந்த மூன்று புத்தகத்தில் இல்லாத மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கும்ல, அதையுமே இந்த பிடிஎஃப்ல ஆட் பண்ணியிருப்போம். அதனால் இந்த ஒரு வீடியோ பார்த்தா போதும், உங்களுக்கு nanmanikkatigai பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். nanmanikkatigai 17 கீழ்கணக்கு நூட்களில் ஒன்று. 17 மேற்கணக்கு நூட்கள்னா 8 தொகையும் 10 பாட்டும் 17 மேற்கணக்கு நூட்களில் வரும். அறநூட்கள் அனைத்துமே 17 கீழ்கணக்கு நூட்களில் வரும். அதனால் நான்மணிக்கடிகையும் ஒரு 17 கீழ்கணக்கு நூல். அறம் சார்ந்த கருத்துக்களை கூறுவதால் nanmanikkatigai நீதி நூல் வகையை சார்ந்தது. nanmanikkatigai நீதி நூல் வகையை சார்ந்த நூல். nanmanikkatigai எப்படி பிரிக்கிறாங்க பாருங்க. 4 மணி கடிகை, 4 மணி கடிகை என்று நான்மணிக்கடிகையை பிரிக்கிறாங்க. என்னுடைய ஆசிரியர் பாருங்க, விளிம்பி நாகனார். நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் விளிம்பி நாகனார். இதில் விளிம்பி என்பது ஊர் பெயரை குறிக்கும். விளிம்பி என்பது ஊர் பெயரை குறிக்கும். நாகனார் என்பது புலவருடைய இயற்பெயரை குறிக்கும். அதான் விளிம்பி நாகனார். 4ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். விளிம்பி நாகனார் 4ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இந்த நான்மணிக்கடிகைக்கு ஒரு அடைமொழி உண்டு. என்னன்னா துண்டு. துண்டு என்ற அடைமொழி பெற்ற நூல் nanmanikkatigai. எக்ஸாம்பில் கேட்பாங்க, துண்டு என்ற அடைமொழி பெற்ற நூல் எதுன்னு கேட்பாங்க, அது nanmanikkatigai. பாடல்களின் எண்ணிக்கை பாருங்க, 102, 102 மற்றும் 2 கடவுள் வாழ்த்து, மொத்தம் சேர்த்து 104 பாடல்களை கொண்டுள்ளது. 102 பாடல்கள், 2 கடவுள் வாழ்த்து சேர்த்து 104 பாடல்களை கொண்டுள்ளது nanmanikkatigai. கடவுள் வாழ்த்து நீங்களாக 102 பாடல்கள், கடவுள் வாழ்த்து சேர்த்தா 104. ஓகேங்களா? இந்த கடவுள் வாழ்த்து இரண்டுமே திருமாலை பற்றியது. ஏன் இவர் திருமாலை பற்றி கடவுள் வாழ்த்துல கூறியிருக்காருன்னா, வைணவ சமயத்தை சார்ந்தவர். இந்த விளம்பி நாகனார் வைணவ சமயத்தை சார்ந்தவர். அதனால இவர் கடவுள் வாழ்த்த திருமாலை பற்றி எழுதியிருக்காரு. ஓகேங்களா? நான்மணிக்கடிகையின் ஒவ்வொரு பாடலும் 4 அடிகளால் ஆனது. பேர்லேயே இருக்கு nanmanikkatigai. இதனுடைய ஒவ்வொரு பாடலும் 4 அடிகளால் ஆனது. ஒவ்வொரு அடியிலுமே ஒரு அறக்கருத்து என 4 அடிகளில் 4 அறக்கருத்துக்களை இந்த நூல் கூறுகிறது. 4 அடிகளில் 4 அறக்கருத்துக்களை கூறும். 4 மணிகள் பதிக்கப்பெற்ற அணிகலன் போல் 4 நீதி மணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடல்களை கொண்ட நூல் nanmanikkatigai.
அந்த 4 மணிகள் என்னென்னு பாருங்கள். அந்த நான்மணிக்கடிகைன்னு சொல்கிறல்ல, அதில் உள்ள இந்த 4 மணிகள் முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். எக்ஸாம்பில் கேட்பாங்க, ஏதோ ஒன்று மாற்றி கொடுக்கலாம். ஓகேங்களா? அதனால் 4 மணிகள் என்னென்னு கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். நான்மணிக்கடிகை, இதில் கடிகைன்னு ஒரு வார்த்தை வருதுல, அதுக்கு நிறைய பொருள் உண்டு. கடிகை என்பதற்கு துண்டு, ஆபரணம், தோல்வளை. துண்டு, ஆபரணம், தோல்வளை என்ற பொருள் உண்டு. நான்மணிக்கடிகை கூறும் அற கருத்துக்கள் என்னென்னா பொய்யாமை, கொல்லாமை, புலால் உண்ணாமை. நான்மணிக்கடிகை கூறும் அற கருத்துக்கள் இதெல்லாம் பொய்யாமை, கொல்லாமை, புலால் உண்ணாமை. நான்மணிக்கடிகை வந்து தொல்காப்பியர் கூறக்கூடிய வனப்பிற்கு உரியதான். தொல்காப்பியர் கூறும் வனப்பிற்கு உரிய நூல் தான் இந்த நான்மணிக்கடிகை. ஜி போப் வந்து நான்மணிக்கடிகையில் 7வது பாடல், 100வது பாடல் இந்த 2 பாடல்களையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். 7வது பாடலையும் 100வது பாடலையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். 17 கீழ்கணக்கு நூட்களுள் நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை இந்த 3 நூட்களையே மணிமொழி கோவைன்னு சொல்லுவாங்க. என்ன பேர்னா மணிமொழி கோவை. எந்தெந்த நூல் பாருங்க, நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. ஓகேங்களா? அடுத்து நம்ம செய்யுள் பாடல்கள்லாம் பார்க்கலாம். பழைய புத்தகம் 6வது பழைய புத்தகத்தில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. மனைக்கு விளக்கம் மடவாள், மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். மனக்கு இனிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கு ஓதின் புகைசால் உணர்வு. மனைக்கு இனிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கு ஓதின் புகைசால் உணர்வு. மனைனா என்னன்னா வீடு. ஓகேங்களா? மடவாள்னா பெண்களை குறிக்கின்ற ஒரு வார்த்தை. மனைக்கு விளக்கம் மடவாள். வீட்டிற்கு விளக்காக இருப்பது யாருன்னா பெண்கள் தான். வீட்டிற்கு விளக்காக இருப்பது யார்? பெண்கள் தான். அதான் மனைக்கு விளக்கம் மடவாள். மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். அந்த பெண்களுக்கு விளக்காக இருப்பது, அந்த பெண்களுக்கு புகழாக இருப்பது யாருன்னா அவர்களுடைய பிள்ளைகள், பண்பில் சிறந்த பிள்ளைகள். தகைசால்னா பண்பில் சிறந்த புதல்வர்கள். மனைக்கு விளக்கம் மடவாள், வீட்டிற்கு விளக்காக இருப்பது பெண்கள். மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர், அந்த பெண்களுக்கு விளக்காக இருப்பது அவர்களுடைய மகன், மகள். ஓகேங்களா? மனக்கு இனிய காதல் புதல்வருக்கு கல்வியே. அந்த புதல்வர்களுக்கு விளக்காக இருப்பது என்ன? கல்வி. அவர்களுடைய கல்வி தான் அந்த புதல்வருக்கு புகை தரக்கூடியது கல்வியே. கல்விக்கு ஓதின் புகைசால் உணர்வு. கல்விக்கு விளக்காக இருப்பது எதுன்னு கேட்டால் மெய் உணர்வு. நல்லது எது கெட்டது எது செய்யக்கூடிய அந்த அறிவு தான் மெய் உணர்வு. கல்விக்கு விளக்காக இருப்பது அவர்கள் பெற்ற அந்த மெய் உணர்வு. மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். மனைக்கு இனிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கு ஓதின் புகைசால் உணர்வு. வீட்டிற்கு விளக்காக இருப்பது வீட்டிற்கு விளக்காக இருப்பது பெண்கள். அந்த பெண்களுக்கு விளக்காக இருப்பது அவருடைய மகன், மகள். ஓகேங்களா? அந்த புதல்வர்களுக்கு புகழ் தரக்கூடியது எதுனா கல்வி. அந்த கல்விக்கு புகழ் எதுனா மெய் உணர்வு. நல்லது எது கெட்டது எது அறியக்கூடிய அந்த பகுத்தறிவு கொண்ட மெய் உணர்வு. ஓகேங்களா? அடுத்து சிறப்பு புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு பாடல் பார்க்கலாம். கல்வம் என்பாருக்கும் துயிலில்லை, கல்வம் என்பாருக்கும் துயிலில்லை, காதலி மாட்டும் உள்ளம் வைப்பாருக்கும் துயிலில்லை, ஒன்பொருள் செய்வோம் என்பாருக்கும் துயிலில்லை, அப்பொருள் காப்பாருக்கும் இல்லை துயில். துயில் இல்லைன்னா தூக்கம் இல்லை என்று பொருள். யாரா இருக்கலாம் தூக்கம் இருக்காதுன்னு இந்த பாடலில் சொல்கிறாங்க பாருங்க. கல்வம் என்பாருக்கும் துயில் இல்லை. கல்வம்னா திருடுதல், கல்வம்னா திருடுதல். திருட்டு தொழில் செய்வாங்கள்ல, அவங்களுக்கு தூக்கம் இருக்காது. ஏன்னா அவங்க நைட்டு ஃபுல்லாக கண் வீச்சு தான் தூங்கணும். அதனால தான் கல்வம் என்பாருக்கும் துயில் இல்லை. காதலி மாட்டும் உள்ளம் வைப்பாருக்கும் துயில் இல்லை. ஒரு பெண்ணிடம் மனதை பறிகொடுத்த காதலனுக்கும் தூக்கம் இருக்காது. காதலி மாட்டும் உள்ளம் வைப்பாருக்கும் துயில் இல்லை. ஒன் பொருள் செய்வோம் என்பாருக்கும் துயில் இல்லை. நிறைய பொருள் சேர்க்கணும்னு நினைக்கிறவன்ல, அவனுக்கு தூக்கம் இருக்காது. ஏன்னா நைட்டு பகலும் தூங்காமல் உழைச்சி தான் அந்த பொருளை சேர்ப்பான். ஒன் பொருள் செய்வோம் என்பாருக்கும் துயில் இல்லை. அப்பொருள் காப்பாருக்கும் இல்லை துயில். பொருள் சேர்த்த பிறகு அந்த பொருளை திருடு போகாமல் நைட்டு பகலமாக கண் வீச்சு காப்பானுங்க. அதனால் அவங்களுக்குமே தூக்கம் இருக்காது. நிறைய பணம் வச்சிருக்கேன் தூங்க மாட்டான்னு சொல்லுவாங்கள்ல, அதான் அப்பொருள் காப்பாருக்கும் இல்லை துயில். கல்வம் என்பாருக்கும் துயில் இல்லை, காதலி மாட்டும் உள்ளம் வைப்பாருக்கும் துயில் இல்லை, ஒன் பொருள் செய்வோம் என்பாருக்கும் துயில் இல்லை, அப்பொருள் காப்பாருக்கும் இல்லை துயில். திருடனுக்கும் தூக்கம் இருக்காது, காதலிப்பனுக்கும் தூக்கம் இருக்காது, பொருள் சேர்க்க நினைப்பவனுக்கும் தூக்கம் இருக்காது, சேர்த்த பொருளை காப்பாற்றணும்னு நினைக்கிறவனுக்கும் தூக்கம் இருக்காது. அவ்வளோதான் நண்பர்களே, நான்மணிக்கடிகை பற்றி நம்ம முழுமையாக பார்த்து முடித்து விட்டோம். நன்றி.